இப்போ நம்ம பார்க்க போகிறது 9th maths first chapter பயிற்சி 1.5ல் 10th sum பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க நமக்கு பாருங்கள். 3 கணம் கொடுத்துட்டாங்க. அனைத்து கணம் ஒன்று கொடுத்துருக்காங்க, ஏன்ற கணம் கொடுத்துருக்காங்க, பின்ற கணம் கொடுத்துருக்காங்க. இப்போ 3 கணத்தை கொடுத்துட்டு நம்ம என்ன கேட்குறாங்கன்னா, டி மார்க்கனின் கன நிரப்பி விதிகளை சரிபார்க்க. இப்போ கன நிரப்பி விதின்னா நமக்கு என்ன 2 விதி இருக்கா, ரெண்டு இதும் நம்ம கொடுத்துருக்க இந்த 3 கணத்தை வச்சு சரிபார்க்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், கொடுக்கப்பட்டவை அப்படின்னு சொல்லிட்டு கொஷினில் கொடுத்துருக்கிற அனைத்து கணத்தையும் ஏன்ற கணத்தையும் பீன்ற கணத்தையும் எடுத்து எழுதிக்கோங்க. இப்போது டி மார்க்கனின் கனநிரப்பி விதிப்படி நீங்கள் கனநிரப்பி விதின்னு எழுதினாலும் சரி, இல்லை ஃபுல் ஃபார்மாக எழுதிக்கிட்டாலும் சரி, என்ன விதி? 2 விதி இருக்கா? ஒன்று ஃபஸ்ட் என்ன, ஏ சேர்ப்பு B whole dash equal A dash வெட்டு பி டேஷ். ரெண்டாவது விதி என்ன, ஏ வெட்டு B whole dash equal A dash சேர்ப்பு பி டேஷ். சரிங்களா? இப்போ இல்லாமல் ஃபஸ்ட் சப்டிவிஷன் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் சப்டிவிஷன் என்ன, ஃபஸ்ட்டு எல்ஹெச்எஸ் கண்டுபிடிக்கணும், அடுத்து ஆர்ஹெச்எஸ், ரெண்டும் சமமானு செக் பண்ணணும். சரிங்களா? முதல்ல பாருங்கள், ஃபஸ்ட் சப்டிவிஷன் என்ன பண்ணலாம், ஏ சேர்ப்பு பி ஹோல் டேஷ். இப்போ ஏ சேர்ப்பு பி ஹோல் டேஷ் கண்டுபிடிக்கிறதுக்கு முதல்ல என்ன பண்ணணும், ஏ சேர்ப்பு பியை கண்டுபிடிக்கணும் நம்ம. சரிங்களா? ஏ சேர்ப்பு பி ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ ஏ சேர்ப்பு பி ஈக்குவல் ஃபஸ்ட்டு ஏன்ற கணம் சேர்ப்பு பின்ற கணம். சரிங்களா? இப்போ சேர்ப்புன்னு கொடுத்துருக்காங்களா, அப்போ என்ன பண்ணலாம், ஆர்டரை எழுதிக்கலாம். எடுத்து எல்லா நம்பரையும் ஒரு நம்பரை ஒரு தடவை எழுதுனா போதும். 7 வரிசை எழுதிக்கலாமா? ஃபஸ்ட்டு 4, அடுத்து என்ன 7, அடுத்து 8 இருக்குது, அடுத்து 11 இருக்குது, 12 2 இருக்குது, 1 எழுதுனா போதும், அடுத்து 15. ஏ சேர்ப்பு பிக்கான மதிப்பு. சரிங்களா? இப்போது ஏ சேர்ப்பு பி கண்டுபிடிச்சாச்சா? இப்போ ஏ சேர்ப்பு பி ஹோல் டேஷ் கண்டுபிடிக்கலாமா? இப்போ டேஷ்னு வந்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம், அனைத்து கணத்துலேருந்து கழிப்போம். இப்போ அனைத்து கணம் மைனஸ் ஏ சேர்ப்பு பி. அனைத்து கணத்துக்கான மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்க கொஷினில், 4, 7, 8, 10, 11, 12, 15, 16 மைனஸ் ஏ சேர்ப்பு பி. என்ன நம்ம கண்டுபிடிச்சிருக்க மதிப்பு, 4, 7, 8, 11, 12, 15. சரிங்களா? இப்போ இந்த கணத்தை இதில் கழிக்கணும். இதில் இருக்கிற நம்பர்ஸ் இதில் இருந்துச்சுன்னா கழிச்சிட்டு மீதி என்ன நம்பர்ஸ் இருக்கோ ஃபஸ்ட் இருக்கிறதுலேருந்து எடுத்து எழுதிக்கணும். சரிங்களா? இப்போ இங்கே 4 இருக்கா, இப்போ 4 விட்டுடணும். 7 இருக்கா, 7, 8 இருக்கா, 8, 11 இருக்கா, 11, 12க்கு 12 இருக்குது, 15க்கு 15 இருக்குது. இப்போ இதில் இருக்க எல்லா நம்பருமே இதில் இருக்குது. அப்போ அந்த நம்பர்ஸை ரிமூவ் பண்ணிடணும். சரிங்களா?
ரிமூவ் பண்ணிட்டா மீதி என்ன நம்பர் இருக்குது? 10 இருக்குது, 16 இருக்குது. இதுதான் ஏ சேர்ப்பு பி ஹோல் டேஷ்க்கான மதிப்பு. சரிங்களா? இப்போது எல்ஹெச்எஸ் பார்த்துட்டோம். அடுத்து ஆர்ஹெச்எஸ் பார்க்கலாமா? பாருங்கள், ஆர்ஹெச்எஸ் என்ன கண்டுபிடிக்கணும்? ஏ டேஷ் வெட்டு பி டேஷ். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஏ டேஷ் கண்டுபிடிச்சிக்கலாமா? இப்போது ஏ டேஷ்னு என்ன பண்ணுவோம்? இப்போ டேஷ்னு வந்துட்டாவே அனைத்து கணத்துலேருந்து நீங்கள் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை கழிக்கணும். அப்போது ஏ டேஷ் வந்து அனைத்து கணம் மைனஸ் ஏ. அனைத்து கணத்துக்கான மதிப்பு என்ன? 4, 7, 8, 10, 11, 12, 15, 16. சரிங்களா? மைனஸ் ஏன்ற கணம். இப்போ ஏன்ற கணத்தோடைய மதிப்பு என்ன? 4, சாரி 7, 8, 10, 12. இது நமக்கு ஏன்ற கணம். சரிங்களா? இப்போது இந்த கணத்தில் இருக்க நம்பர்ஸ் இதில் இருந்துச்சுன்னா அதை கழிச்சிடணும், ஐ மீன் விட்டுறணும். 7 இருக்கா? 7 இருக்குது. 8 இருக்கா? 8. 11க்கு 11, 12க்கு 12. இப்போது இந்த 7, 8, 11, 12 இந்த 4 நம்பரை விட்டுட்டு மீதி இருக்க நம்பர் என்ன? 4 இருக்குது, 10, 15, 16. சரிங்களா? இது ஏ டேஷோட மதிப்பு. அதே போல் பி டேஷ் கண்டுபிடிச்சிக்கலாமா? பி டேஷ்னு என்ன பண்ணுவோம்? அனைத்து கணத்துலேருந்து பியை கழிக்கணும். டேஷ்னு வந்துட்டாவே அனைத்து கணம் யூஸ் பண்ணணும். சரிங்களா? அப்போது அனைத்து கணத்துக்கான மதிப்பு என்ன? 4, 7, 8, 10, 11, 12, 15, 16 மைனஸ் பின்ற கணம். பின்ற கணத்தோட மதிப்பு என்ன? 4, 8, 12, 15. இப்போது இந்த நம்பர், இந்த கணத்தில் இருக்கிற மதிப்பு இதில் இருந்ததுன்னா விட்டுட்டு மீதி இருக்க நம்பர் எடுத்து எழுதணும். சரிங்களா? இப்போங்க 4 இருக்கா? 4, 8க்கு 8, 12க்கு 12, 15க்கு 15. இந்த மாதிரி நீங்கள் டிக் பண்ணணுன்ற அவசியம் இல்லை, உங்களுக்கு புரியணுன்றதை நான் மென்ஷன் பண்ணி காட்டுறேன். சரிங்களா? அப்போ மீதி இருக்க நம்பர் நம்ம எடுத்து எழுதிக்கலாமா? அப்போ 7 வரும், 10, 11, 16. இப்போ நம்ம ஏ டேஷும் கண்டுபிடிச்சாச்சு, பி டேஷும் கண்டுபிடிச்சாச்சு. சரிங்களா? இப்போ என்ன பண்ணணும்? ஏ டேஷ் வெட்டு பி டேஷ் கண்டுபிடிக்கணும். பாருங்கள், ஏ டேஷ் வெட்டு பி டேஷ் ஈக்குவல் ஏ டேஷோட மதிப்பு என்ன? 4, 10, 15, 16. அதனுடைய கணத்தையும் வெட்டு பி டேஷோடைய கணத்தையும் எடுத்து நம்ம எழுதியாச்சு. இப்போ வெட்டு கொடுத்துருக்காங்களா? வெட்டுன்னா ரெண்டுலேயும் ஒரே மாதிரி இருக்கிற மதிப்பு எடுத்து எழுதுவோம். சரிங்களா? அப்போ என்ன வரும்?
இங்கே 10 இருக்கா? இப்போ இங்கே 10 இருக்குது. இங்கே 16 இருக்கா? இங்கேயும் 16 இருக்குது. வேறு எந்த மதிப்பும் நமக்கு ஒரே மாதிரி கிடையாது. அப்போ என்ன வரும்? ஏ டேஷ் வெட்டு பி டேஷ்க்கான மதிப்பு 10, 16. சரிங்களா? இப்போ பாருங்கள், நமக்கு எல்ஹெச்எஸும் ஆர்ஹெச்எஸும் ஒரே மாதிரி மதிப்புக்கு வந்து கிடச்சிருக்கு. அப்போ என்ன வரும்? LHS equal RHS. இப்போ தர்ஃபோர் ஏ சேர்ப்பு B whole dash equal A dash வெட்டு பி டேஷ் என்பது சரிபார்க்கப்பட்டது, இல்லை நிறுவப்பட்டது அப்படின்னு எடுத்து ஃபைனலாக எழுதிக்கோங்க. அடுத்து போங்க செகண்ட் சப்டிவிஷன். செகண்ட் சப்டிவிஷனுக்கான கொஷின் என்ன? ஏ வெட்டு B whole dash equal A dash சேர்ப்பு பி டேஷ். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட் நம்ம எல்ஹெச்எஸ் எப்பயும் போல் எல்ஹெச்எஸ் கண்டுபிடிச்சிக்கலாம். எல்ஹெச்எஸ் என்ன? ஏ வெட்டு பி ஹோல் டேஷ். முதல்ல என்ன பண்ணுவோம்? ஏ வெட்டு பியை கண்டுபிடிப்போமா? இப்போ ஏ வெட்டு பி, ஏவோட மதிப்பு என்ன? 7, 8, 11, 12 வெட்டு பின்னோட மதிப்பு. சரிங்களா? பின்னோட மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்க? 4, 8, 12, 15. சரிங்களா? இப்போ ஏவோட மதிப்பையும் பியோட மதிப்பையும் நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போ வெட்டு கொடுத்துருக்காங்களா, அப்போ காமன் ரெண்டுலேயும் இருக்கிறது. இங்கே 8 இருக்குது, இங்கே 8 இருக்குது, இங்கே 12 இருக்குது, இங்கே 12 இருக்குது. வேறு எந்த நம்பர் ரொம்ப காமனாக கிடையாது. அப்போ என்ன வரும்? 8, 12. இது ஏ வெட்டு பின்னோட மதிப்பு. இப்போ இதை வச்சு ஏ வெட்டு பி ஹோல் டேஷ் கண்டுபிடிக்கலாமா? ஹோல் டேஷ்னாவே அனைத்து கணத்துலேருந்து இங்கே என்ன ஏன்னா ஏ, பின்னா பி, இல்லை ஏ வெட்டு பி, ஏ சேர்ப்பு பி, எதுவாக இருந்தாலும் சரி, அது அனைத்து கணத்துலேருந்து கழிக்கணும். அப்போ அனைத்து கணம் மைனஸ் ஏ வெட்டு பி. சரிங்களா? இதுக்கு செப்பரேட்டாக ப்ராக்கெட் போட்டுக்கோங்க. அனைத்து கணத்துக்கான மதிப்பு என்ன? 4, 7, 8, 10, 11, 12, 15, 16 மைனஸ் ஏ வெட்டு பி என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம? 8, 12. இப்போ இந்த மதிப்பு இதில் இருந்ததுன்னா கழிச்சிட்டு மீதிக்கிறத எடுத்து எழுதிக்கணும். இங்கே 8 இருக்கா? 8. 12 இருக்கா? 12. இங்கே ரவுண்ட் பண்ண தேவையில்ல, இங்கே இருக்குன்றதை காட்டியிருக்கேன். சரிங்களா? ஏன்னா பென்சிலை கீழே ஒரு ஷேட் மாதிரி போட்டுக்கோங்க. இல்லை அப்படியே நான் பார்த்து எழுதிப்பேன்னா நீங்கள் அப்படியே பார்த்து எழுதிக்கலாம். மீதி என்ன நம்பர் இருக்குது? 4 இருக்குது, 7 இருக்குது, 10 இருக்குது, 11 இருக்குது, 15 இருக்குது, 16 இருக்குது. இது ஏ வெட்டு பி ஹோல் டேஷ்க்கான மதிப்பு. அதே போல் பாருங்கள், ஆர்ஹெச்எஸ் கண்டுபிடிச்சிக்கலாமா? ஆர்ஹெச்எஸ் என்ன கண்டுபிடிக்கணும் நம்ம? ஏ டேஷ் சேர்ப்பு பி டேஷ். நம்ம ஆல்ரெடி பாருங்கள், ஃபஸ்ட் சப்டிவிஷன்லேயே ஏ டேஷோட மதிப்பும் பி டேஷோட மதிப்பும் கண்டுபிடிச்சிருக்கோமா? அதையும் அப்படியே எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். ஏ டேஷ்க்கு என்ன மதிப்பு கண்டுபிடிச்சிருந்தோம்? 4 கமா 10 கமா 15 கமா 16. சேர்ப்பு பி டேஷ்னு கண்டுபிடிச்சிருந்தோம் 7 கமா 10 கமா 11 கமா 16. சரிங்களா? திரும்ப எழுத வேண்டிய அவசியம் இல்லை, அதை பார்த்து அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. இல்லை வேணுனாலும் நீங்கள் எழுதிக்கலாம். இப்போ சேர்ப்பா, அப்போது இருக்கிற நம்பரை ஆர்டரை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். ஒரு நம்பரை ஒரு தடவை எழுதுனா போதும். ஃபஸ்ட்டு 4 எழுதிக்கலாம். அடுத்து 4க்கு அப்புறம் 7 இருக்கா? அடுத்து 10 2 இருக்குது, 1 எழுதுனா போதும். அடுத்து 11, அடுத்து 15, 16 2 இருக்குது, 1 எழுதுனா போதும். சரிங்களா? இப்போ பாருங்கள், நமக்கு எல்ஹெச்எஸும் ஆர்ஹெச்எஸும் சேம் ஒரே மாதிரி இருக்குது. அப்போ therefore LHS equal RHS. அப்போ என்ன ஆகும்? ஏ வெட்டு B whole dash equal A dash சேர்ப்பு பி டேஷ் என்பது நிறுவப்பட்டது, இல்லை சரிபார்க்கப்பட்டது. ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.